சனி ஞாயிறு நம்ம கடைக்கு வந்த எல்லா மீனோட பீஸுங்க. இது ஷீலா மீன். ஷீலா மீன்னா நீங்கள் எப்பொழுதும் பயப்படுறீங்க, கழுவும் போது உடையும்னு. கோப்பம் முள் இல்லைங்க, அவ்வளோதான். மித்தபடி நீங்கள் குழம்பு வறுவல் வைக்கும் போது அது உடையாது, எதுவுமே ஆகாது. கழுவும் போது மட்டும் கேர்ஃபுல்லாக கழுவு கழுவிட்டிங்கன்னா போதும். இது தேங்காய் பாறைங்க. என்ன கண்ணை காமிக்கிறேன்னு பார்க்குறீங்களா? இப்போ தான் நாங்களே கண்டுபிடிச்சோம். ஐஸ்லேருந்து எடுக்கும் போது புற உளுந்த மாதிரியே இருக்கும், நம்மளுக்கே பயம் வந்துடும் என்னடான்னு. அப்புறம் ஒரு பத்து நிமிஷம் கழித்து நல்லாயிருங்க கண்ணு. இதோட பீஸையும் பாருங்கள், இதுவும் நல்ல சத்து நிறைஞ்ச மீனுங்க. எல்லா மீனுக்குள்ளேயுமே ஒவ்வொரு சத்து இருக்குங்க. நான் உங்களுக்கு இதை லாங் தனித்தனியாக வீடியோ போடும்போது அதை உங்களுக்கு எல்லா இதையுமே சொல்கிறேன். இது கண்ணாடி பாருங்க. இன்றைக்கி நம்ம கடைக்கு வந்து மூன்றரை கிலோ சைஸ். நேற்று வந்தது மூணு எண்ணூறு. அதான் நான் பீஸ் போட்டு நேற்று காமிச்சிட்டேன். இப்போ அடுத்தது காமிக்கிறேன். இந்த மாதிரி ஒரு பெரிய மீன் உங்களுக்கு நிறைய தேவைப்படாது எங்களுக்கு அப்படின்னாக்கா நீங்கள் ரெண்டு பேரை ஷேர் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் ரெண்டு பேருக்கு அதான் ஷேர் பண்ணி கொடுத்தேன். இந்த இந்த மீனும் அவ்வளோ சத்து நிறைஞ்ச மீனுங்க. இது வந்து ஒரு எண்ணெயாக இருக்கும். எல்லா மீன்லேயுமே ஒமேகா த்ரீ இருக்குங்க. ஏ என்னென்னா மத்தி காலால் ஒமேகா த்ரீ அதிகமாக இருக்குங்க. இதில் அது கொஞ்சம் கம்மியாகவும் மித்த வே மித்த சத்தெல்லாம் அதிகமாக இருக்குங்க. இதில் விட்டமின் சத்தெல்லாம் இதில் அதிகங்க, மினரல்ஸ் அதிகம். இது வந்து அவ்வளோ ருசியாகவும் இருக்கும், சத்து நிறைஞ்ச மீனுங்க. பாறை நீங்கள் பாறைலாம் நிறைய பேர் அதிகமாக சாப்பிட்றதில்ல. தேங்காய் பாறை சாப்பிட்றதுக்கு பிஸ்கட் மாதிரி சராசராக இருக்கும். இந்த மீன் வந்து ஒரு வெண்ணெய் மாதிரி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லா இருக்குங்க. இந்த மீனில் தலையில் கண்ணாடி பாறையில் மட்டும் தலையில் பின்னாடி அந்த ஃப்ளஷ்ஷாக இருக்கும் பாருங்கள், அந்த இடத்துக்கிட்ட கல் இருக்குங்க. ரேராக நம்மளுக்கு கல் இருக்காது. இன்றைக்கி இந்த மீனில் கல் இருந்தது, அதனால தான் அதை எடுத்துக்கிட்டு இருக்காப்புல. ஏன்ட்டா அதை நம்ம குழம்புல எதுலேயும் போட முடியாது. நாங்கள் கிழங்காலையும் உங்களுக்கு எப்பொழுதுமே மண்டை தரவே மாட்டேன். என்னென்னா கிழங்காலையும் சின்னதாக உள்ள ஒரு கல் இருக்கும், அது நல்லதில்லை அப்படிங்கிறதுனால தான் நான் உங்களுக்கு தர்றது இல்லைங்க. மித்தபடி அதை நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடாதுன்னெல்லாம் கிடையாது. இந்த மொதல் ரெண்டு பீஸு மட்டும் இதில் கொஞ்சம் சதை. என்னென்னா மூன்றரை கிலோ வயிறை வகுந்துட்டதுனால அந்த வயிறுகிட்ட ஒரு க்ரிப்பு இல்லாதனால அப்படி இருக்கும். மித்தபடி அதுக்கப்புறம் எல் வர்ற பீஸ் எல்லாமே உங்களுக்கு நல்லா வந்துடும். இந்த மாதிரி ஒரு ரவுண்டு பீஸ் எல்லாம் போடுறது உண்மையிலே கஷ்டங்க. எப்படி மெல்லிசாக போட்டிருக்காப்புல பாருங்கள். பொதுவாக நம்ம வந்து ஸ்லாம்பு இருக்க மீன் தாங்க சாப்பிட்ணும். ஆனால் இந்த கண்ணாடி பாறையிலையும் வஞ்சரத்துலேயும் நம்மளுக்கு ஸ்லாம்பே இருக்காது. ஆனாலுமே இது சத்து நிறைஞ்ச மீன் தாங்க. இதில் விட்டமின்ஸ் வந்து ஏ பி எல்லாமே அவ்வளோ அதிகங்க. விட்டமின் டி எதில் அதிகம்னு பார்த்தீங்கன்னாக்கா கொடுவாவில் அதிகங்க. அதனால தான் நீங்கள் ஒரே வாட்டி ஒரே மீனே சாப்பிடாம ஒவ்வொரு வாட்டியும் வேறு வேறு மீனாக சாப்பிடுங்கங்கிற ஓ எல்லா சத்துமே உங்களுக்கு கிடைக்கும். அதுவும் காளா சாப்பிட்றவங்களே என்னால் மாற்றவே முடியறதில்லைங்க. காளாவுக்கு அது அடிக்டே ஆயிடுறாங்க. இது வெலை மீனுங்க. இது வந்து கொடுவாவுக்கு நியர்பை டேஸ்ட்டாக இருக்கும். இதுலேயும் நிறைய சத்து இருக்குது. இதில் விட்டமின் சி அதிகம்.
இது வந்து ஒரு சாஃப்டாக இருக்கும். கொடுவாவை விட கொஞ்சம் சாஃப்டாகவே இருக்குங்க ஃப்ளஷ்ஷு. அடுத்தது இது எல்லாமே ஒரிஜினல் கொடுவாங்க. இதில் விட்டமின் டி அதிகங்க. நம்ம வந்து விட்டமின் டிக்காக சூரியனில் போய் நின்றுட்டுருக்கோம் பாருங்கள். விட்டமின் டி தேவைன்னா நம்ம கொடுவா சாப்பிட்டாலே போதும். அதுக்காக ரெகுலராக நீங்கள் கொடுவா சாப்பிடணுன்னு இல்லைங்க. இந்த வாட்டி நீங்கள் கொடுவா எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா விட்டமின் டிக்காக எடுத்துக்கிட்டிங்கன்னா அடுத்த வாட்டி நீங்கள் ஒமேகா த்ரீக்காக நீங்கள் மத்தி சாப்பிட்லாம், காளா சாப்பிட்லாம், சூற மீன் சாப்பிட்லாம், டூனான்னு சொல்லுவோம் பாருங்கள், அதிலெல்லாம் நீங்கள் சாப்பிட்லாம். கால்சியம் வேணும்னா நீங்கள் நெத்திலியில் கால்சியம் அவ்வளோ அதிகங்க. எல்லா மீனையுமே நீங்கள் கலந்து சாப்பிடுங்க. எல்லா மீனுமே சத்து நிறைஞ்ச மீன் தாங்க. இன்னும் சொல்ல போனீங்கன்னா இறால் சாப்பிட்டிங்கன்னா அதில் ஜிங்க் அதிகம், பொட்டாசியம் அதிகம், சோடியம் அதிகம். அதனால் நீங்கள் இறாலெல்லாம் நாங்கள் முன்னாடி நம்ம கெடுதல் கெடுதல்னு நம்ம முன்னாடி நம்ம பெற்றவங்களாம் நம்மளோட தாத்தா பாட்டியெல்லாம் பார்த்திங்கன்னா வாய்வு அதிகமாக சாப்பிட்டாதம்பாங்க. இப்போல்லாம் தான் டாக்டர்ஸ் எல்லாமே என் கடைக்கு வரவங்க எல்லாமே சொல்லுவாங்க, இறாலில் ஜிங்க் அதிகம், பொட்டாசியம் இருக்குது, சோடியம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது ஒரு அஞ்சே கால் கிலோ கலிங்க முரலுங்க. அதனால் ரெண்டு இதுக்கு என்ன ரெண்டு பசங்க உட்காந்துருக்காங்க சக்தி இடங்கிறீங்களா. இந்த பையன் நம்மளுக்கு சண்டே மட்டும் வராப்புல. இந்த பையனும் டிஎன்பிஎஸ்சிக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்காப்புலங்க. நம்ம த பக்கத்தில் ஒரு கிராமத்துலேருந்து வந்து இங்கே ரூம் எடுத்து தங்கிட்டு அந்த பையனுக்கு ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஒரு பார்ட் டைமாக வந்தால் அந்த பையனுக்கு ஒரு உதவியாக இருக்குமே அப்படிங்கிறது காரணம் தான். தங்கமான பிள்ளை. உண்மையிலே இது என்னன்னே தெரியாதுங்க. என்கிட்ட இங்கே வந்து ஏதோ செய்கிறாப்புல, நல்ல பிள்ளை, சொன்னதை கேட்டுக்குவாப்புல. சரி இன்னைக்கு ஒன்றும் நம்மளுக்கு ஆடிப்பெருக்கு கூட்டம் இருக்காது, அதனால பரவாயில்ல அந்த பையன் கொஞ்சம் ப்ராக்டிஸ் ஆகிக்கட்டுமே அப்படிங்கிறதுக்காக தான். எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்களேன். இதை நம்ம நாங்கள் பிரித்து பிரித்து தான் கொடுத்தோம். இதில் இன்னும் கூட நான் ஒரு கொஞ்சம் பீசஸ் வச்சுருக்கேன். இன்றைக்கி சாயந்தரம் வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம், நாளைக்கு வேணாலும் வாங்கிக்கலாம். இந்த பீஸை பாருங்கள், நான் ஃப்ரீசரில் தான் எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஒரு ரெண்டு பேருக்கு கொடுத்தது போக பாக்கி வச்சுருக்கேன். வேணும்னா நீங்கள் வாங்கிக்கோங்க. அதனால தான் இதை பார்த்துக்கோங்க. இதில் வந்து அவ்வளோ சத்து நிறைஞ்ச மீனுங்க. இதோட முள்ளை பாருங்கள், பச்சையாக தான் இருக்கும். லைட் ப்ளூவாக கூட உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு ஒரு மூட்டு வலி, முதுகு வலி இருக்குது, மூட்டில் வீக்கம் இருக்குன்னா தாராளமாக இந்த மீனை சாப்பிடுங்க. அவ்வளோ நல்லதுங்க. ஒரு டாக்டர்கிட்ட போகாமல் சரியாகுமானா இல்லை, உங்களுக்கு தாங்க முடியாத வலிக்கு டாக்டர்கிட்ட போகணும். இது ஒரு சைடு சப்போர்ட்டுங்க. உணவே மருந்தாக நம்ம எடுத்துக்கலாம்ல. அதனால இந்த மீனில் நாங்கள் இது வரைக்கும் போன்லெஸ்ஸே போட்டதில்லை. இன்றைக்கி தாங்க போன்லெஸ் போட்டு கொடுத்தோம். அவங்க வீட்டில் என்னவோ பசங்க பெரிய பசங்க தானே, ஆனால் முள்ளே சாப்பிட மாட்டேங்கிறாங்க இருந்ததுன்னா அப்படின்னு சொல்லிட்டு அவரோட பார்ட்டை வந்து கலிங்க முறையில் பிரித்து நம்ம அவருக்கு போன்லெஸ் தான் போட்டு கொடுத்தோம். இது மித்த எல்லாருக்குமே உள்ள பீஸு. நீங்கள் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா இன்றைக்கோ நாளைக்கோ வாங்கிக்கோங்க. இதில் ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகங்க. ஏன்டா பச்சையாக இருக்கிற காய்கறிகளில் எப்படி அந்த சத்து அதிகமோ அதே மாதிரி பச்சையாக இருக்க இந்த கலிங்க முரலையும் சத்து அதிகங்க. இந்த மீனும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து ஒரு உடம்பு வலிக்கெல்லாம் அவ்வளோ கேட்குங்க. ருசியான மீனும் கூட, நல்ல பீஸு காணும் உங்களுக்கு. ஆனால் ஒன்றே ஒன்று, நீங்கள் பச்சை கலரை பார்த்து மட்டும் பயந்துடாதீங்க. இந்த பச்சை கலர்னால தான் நம்மளுக்கு அவ்வளோ சத்தே கிடைக்கிதுங்க. இதில் ஒமே இதுலேயும் ஒமேகா த்ரீ இருக்குங்க. இந்த எல்லா மீன்லேயுமே ஒமேகா த்ரீ இருக்கும். அதோட அளவு தான் முன்ன பின்ன மாறுமே ஒழிய மித்தபடி இந்த மீன் வந்து இந்த மீன் வந்து நம்மளுக்கு இப்போ எல்லா இதுக்குமே கேட்டுக்கும். உங்களுக்கான ஒரு ஒரு வேளை அலர்ஜி இருந்ததுன்னா மட்டும் கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க. இது ஒரு ஒன்று நானூற்றம்பதுங்க இந்த கலிங்க முரளி. இதோட பீஸ் அப்புறமா காமிக்கிறேன். எப்படி இங்கிலீஷ் க்ரீனாக இருக்குது பாருங்கள், பார்க்கவே அழகாக.